Devan ஃபேமிலியில் கேரட் அல்வா தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் ஒரு ஒன் ஃபிஃப்டி கேரட்ஸ் வந்து இது மாதிரி நல்லா துருவி வச்சுருக்கேன்.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு டீஸ்பூன் நெய் போட்டு கேரட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா சாட்டை பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த ஸ்மெல் போகணும். நெய் போட்டு ரெண்டு டீஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். போட்டுட்டு பச்சை வாசம் போக்குற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துடலாம். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா டக்குன்னு அடி பிடிச்சிடும். ஸோ அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. திரும்பி
சரி கிளம்புங்க.
ஸோ கொஞ்சம் பச்சை வாசம் போயிடுச்சு. இன்னொரு டூ மினிட்ஸில் நம்ம பாலை ஆட் பண்ணிடலாம். காய்ச்சின பால் இல்லை காய்ச்சாத பால் வந்தாலும் ஓகே தான். காய்ச்சின பால் இருந்தால் நல்லா ஆற விட்டு ஊற்றுங்க.
அம்மா குஷ்பு கராம காஞ்சிபுரம் சாரி, அப்பா கிட்டத்தட்ட பார்த்து தாத்தாக்கு ஏழை.
ஸோ நல்லா இப்போ பால் ஊற்றிட்டேன். ஒன்றுலேருந்து ஒன்றரை கிளாஸ் பால் ஊற்றிட்டேன்.
வந்து சாதாரண ஆலமரம் ஒன்றும் கிடையாது.
ரெண்டு கப் கேரட்டுக்கு நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்ம ஒரு லிட் போட்டு மூடி வச்சோம்.
இன்றைக்கு காலையில டெல்லி போய் வீடு இருக்கு.
வைக்கிறேன்.
இவங்க கொடுக்குறேன்னு சொன்ன அமௌண்ட் அப்ப
ஏலக்காய் பவுடர் இருந்தாலும் ஓகே தான். ஸோ நல்லா கொதிக்கிட்டோம். இந்த பக்கம் நம்ம நெய் விட்டு முந்திரி, பாதாம், திராட்சை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் நெய்யில். திராட்சை கொஞ்சம் பலூன் மாதிரி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்போனா ஆல்மோஸ்ட் அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆஃப் பண்ணிடலாம். கேரட்டும் பாலும் நல்லா கொதித்து வரட்டும். ஒரு ரெண்டு மூணு சாஃப்ரான் ஆட் பண்ணியிருக்கேன், ஒரு ரிச் கலருக்காகவும் டேஸ்ட்காகவும். ஸோ அதில் இல்லை கலர் மாறும். ஸோ இன்னொரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். ஸோ மூடி வச்சிடலாம். பால் கேரட்டும் நல்லா சுண்டிடுச்சு. இதில் நம்ம ஒரு ரெண்டு கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்பூனோட அளவு எனக்கு தெரியும். ஸோ அதனால் நான் ரெண்டு கப் சொல்கிறேன். சுகர் கம்மி பண்ணிவிட்டு பாதி பாதி மில்க் மேட் ஆட் பண்ணிக்கலாம். எப்படி ஒரு கப் சுகர் ஆட் பண்ணிவிட்டு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் நம்ம மில்க் மேட் ஆட் பண்ணிக்கலாம். அது ஸோ இந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுக்க நெய், நெய்யில் போட்ட பாதாம், முந்திரி, திராட்சை போட்டுடலாம்.
ஏலக்காய் தட்டி போட்டியா?
ஏலக்காய் தட்டி போட்டாச்சு. அங்கேருந்து ஒரு குரல் வருது பாருங்கள், ஏலக்காய் தட்டி போட்டியா? விடாமல் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். அந்த பால், சுகர், கேரட் நல்லா மிக்ஸ் ஆகிடும் ஃபுல்லாக.
இந்த சுகர் நல்லா அப்சர்வ் ஆகிட்டே இருக்கு பாருங்கள். ஸோ நான்ஸ்டிக்னால் பெட்டராக இருக்கும், ஈஸியாக பண்ணிடலாம் நம்ம. நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு சுகரெல்லாம். ஸோ இதில் ஒரு கரண்டி நம்ம நெய் விட்டுடலாம், போதும். நான் ஆல்ரெடி நம்ம வறுத்ததில் முந்திரி பருப்பு வறுத்தலையும் நெய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கேரட் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணும்போதும் நெய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மூணு நாலு டீஸ்பூன் நெய் இருந்தால் போதும், கேரட் அல்வா பண்ணிடலாம். ஸோ நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு பாருங்க எல்லாம். நம்மளோட கேரட் அல்வா ரெடி. இதை மாதிரி ஒட்டாமல் வரணும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம தேவன் ஃபேமிலியை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.